அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு வருகின்ற செப்டம்பர் 7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி. அந்த விநாயகர் சதுர்த்தி அப்போது வழிபடும் முறை, வீட்டில் வழிபடும் முறையை தனி பதிவு வருங்க. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பதிவு, விநாயகர் சதுர்த்தி அன்று 21 இலைகளாலும் 21 பூக்களாலும் அர்ச்சனை செய்வதன் மூலம் எண்ணற்ற பலன்கள் நமக்கு கிடைக்கிறது. அதுபோல் இந்த 21 இலைகள் என்னென்ன, 21 பூக்கள் என்னென்ன, அதனுடைய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. முழுமையாக பார்த்தாதான் என்னென்ன பூ என்னென்ன பலன், எந்தெந்த இலைக்கு என்னென்ன பலன் இருக்குது அப்படிங்கிற முழு தகவலும் நமக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் 21 இலைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த 21 இலையை நீங்கள் விநாயகருக்கு அர்ச்சனை செய்யும் பொழுது 2 அருகம்புல், ஒரு ஒரு இலைக்கும் 2 அருகம்புல் வைத்து அர்ச்சனை செய்ய வேண்டும். அதற்கு பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இதற்கு பெயர் தூர்வா யுக்மா அப்படிங்கிறது பொருள். தூர்வா என்றால் அருகம்புல், யுக்மம் அப்படிங்கிறது இரட்டை அப்படிங்கிறது அர்த்தங்க. அதாவது ஒரு ஒரு இலை நம்ம சாத்தும் பொழுதும், அர்ச்சனைக்கு சாத்தும் பொழுதும் 2 இரட்டை அருகம்புல்லை நம்ம சாத்துவது ரொம்ப விசேஷம். ஏன்னா இது அனைத்து தொல்லைகளும் துன்பங்களையும் நீக்கும் அப்படிங்கிறதாக ஒரு அர்த்தம். இப்போது 21 இலைகள் என்னென்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாங்க. இதில் எந்த இலை எதுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் கூடவே நாம் பார்த்துட்டு வரலாம். முதல்ல நாம் பார்க்க போகிற இலை மாசி பருகதி எனும் கிலா இலை, வில்வம், அருக்கு, ஊமத்தை, இலந்தை, நாயுருவி, துளசி, மாவிலை, தங்க அரளி, விஷ்ணுகிராந்தி, மாதுளை, மருதாணி, நொச்சி, ஜாதிக்காய் இலை, நாரிசங்கை, வன்னிமர இலை, அரச இலை, நுணா இலை, எருக்கு இலை, தேவதாரு இலை. இந்த 21 இலை கூட ரெண்டு ரெண்டு அருகம்புல் இலையை வச்சு நீங்கள் அர்ச்சனை செய்யணும். 21 இலைகளை நம்ம பார்த்தோம். அதிலையும் குறிப்பாக மருதாணி இலை, அதை நீங்கள் அர்ச்சனை செய்கிறதுனால குழந்தை பேறு கிடைக்கும். அதே போல் வன்னி மர அரச மர இலையினால் அர்ச்சனை செய்வதன் மூலம் கடன் பிரச்சனை தீரும் அப்படிங்கிறதாக ஒரு ஐதீகம் இருக்குது. ஒரு ஒரு இலைக்கும் ஒரு ஒரு விசேஷம் இருக்குது. 21 இலை கிடைத்தா அதனால் அர்ச்சனை செய்யுங்க. இல்லை கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு எத்தனை இலை கிடைக்குதோ அத்தனை இலைகளால் அர்ச்சனை செய்தாலே போதுமானது. இப்போது 21 பூக்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க.
விநாயகருக்கு மிகவும் பிடித்த மலர் அப்படின்னா எருக்கம்பூ மற்றும் தும்பைப்பூ. இது ரொம்ப எளிமையாக எல்லா இடத்துலையும் கிடைக்கும். சில இடத்துல அப்படியே வளர்ந்துருக்கும். அதை நீங்கள் வச்சு நீங்கள் வழிபாட்டாலே போதும். ஆனால் இந்த 21 பூக்கள் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா இன்னும் சிறப்பு. அது என்ன அப்படின்னா புன்னை, மந்தாரை, மகிழம்பூ, பாதிரி, அரளிப்பூ, ஊமத்தை, சம்மங்கிப்பூ, மாம்பூ, தாளம்பூ, முல்லை, கொன்றை, செங்கழுநீர், செவ்வரளி, வில்வம், குருந்தை, பவளமல்லி, மருதாணிப்பூ, ஜாதி மல்லி, மாதுளம், கண்டங்கத்திரி ஆகியவை இந்த 21 மலர்களும் விநாயக வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்தது. இந்த பூக்களால் நீங்கள் அர்ச்சனை செய்யும் பொழுது ஓம் கம் கணபதியே நமக அப்படின்னு சொல்லி 108 முறை அர்ச்சனை செய்யலாம். பூக்களை அர்ச்சனை செய்யும் பொழுதும் என்ன பண்ணணும்னா 2 அருகம்புல்லோட ஒரு ஒரு பூவும் சேர்த்து நீங்கள் அர்ச்சனை செய்யணும். முதல்ல இலைகளால் அர்ச்சனை பண்ணுறோம், அடுத்தது பூக்களால் அர்ச்சனை பண்ணுறோம், அடுத்தது குங்குமத்தால் அர்ச்சனை செய்யலாம், மஞ்சளால் அர்ச்சனை செய்யலாம். சுவாமிக்கு 21 பழங்களை நெய்வேத்தியங்களாக படைக்கலாம். அந்த 21 பழங்கள் எல்லாமே நாட்டு பழமாக பார்த்துக்கோங்க. அதாவது மா, பலா, வாழை, நெல்லி, தேங்காய், ஆப்பிள், ஆரஞ்சு, கொய்யா பழம், வெள்ளரி பழம், இது போல் நாட்டு பழங்களாக வைங்க. உங்களால் முடிஞ்சால் எல்லா பழமும் வாங்கி வைங்க. இல்லை அப்படின்னா வாழைப்பழம் மட்டுமே போதுங்க. இதனால் நம்ம வீட்டில் அனைத்து சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும். நாள்பட்ட தடைப்பட்ட காரியங்களும் சுப காரியங்களும் நம்ம வீட்டில் நடக்கும் அப்படிங்கிறதாக ஒரு ஐதீகம். இதனால் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு 21 மலர், 21 பூ, அதே போல் பழங்கள் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். மறக்காமல் முழுசாக பாருங்கள். உங்களால் என்ன முடியுமோ அதால் மட்டுமே செய்யுங்க. அடுத்த பதிவில் சிலை வாங்குவதற்கான நேரம், சிலையை வச்சு எப்படி வழிபாடு செய்யணும், வீட்டில் எப்படி எளிமையாக வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிற பற்றின பதிவு அடுத்த பதிவில் கொடுக்க இருக்கேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க.